வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருள்நிதி பேராசிரியர் அன்பழகன் திருவண்ணாமலை. அனைத்து அன்புள்ளங்களுக்கும் வாழ்க வளமுடன். குருவின் நினைவில் நின்று குருவினது ஞானக்களஞ்சிய கவி ஒன்றை நாம் சிந்திக்கலாம். கவி எண் 1359. எனது மனநிலை என்ற தலைப்பிலே குரு தந்திருக்கக்கூடிய கவியை நாம் சிந்திப்போம். தெய்வமே அறிவாக அது நானாக, தெய்வமே அறிவாக அது நானாக தெரிந்த பின்னர் தன்முனைப்பு அற்றுப்போச்சு. தெரிந்த பின்னர் தன்முனைப்பு அற்றுப்போச்சு. ஐ உணர்வும் அருங்குணமும் நலம் விளைக்கும். ஐ உணர்வும் அருங்குணமும் நலம் விளைக்கும். அருளலையாய் மாறி பேரின்பமாச்சு. அருள் அலையாய் மாறி பேரின்பமாச்சு. மெய்யறிவாய் ரசவாதம் குருவால் கிட்ட. மெய்யறிவால் ரசவாதம் குருவால் கிட்ட. மீறிய பொன் பொருளாசை அற்றுப்போச்சு. மீறிய பொன் பொருள் ஆசை அற்றுப்போச்சு. பொய்யும் வாழ்க வளமுடன். பெய்யும் மழை உணவளிக்க பேராதார. பெய்யும் மழை உணவளிக்க பேராதார பெரும்பொருளே அறிவு இன்ப ஊற்றாய் பெற்றேன். வாழ்க வளமுடன். குரு அவர்கள் தனது மனநிலையை இறை உணர்ந்த போது அந்த மனநிலை எவ்வாறு மாறியது என்பதை நமக்கு விளக்குகிறார். அந்த தெய்வமே தான் அறிவாக, அந்த அறிவே நானாக, அறிவு வேறு தெய்வம் வேறு நான் வேறு அல்ல, மூன்றும் ஒன்றாக தெரிந்த பின்னர் இந்த மூன்றையும் எனக்குள் ஒன்றாக நான் உணர்ந்த போது எனக்குள் இருந்த அந்த ஆணவம், அகங்காரம், ஈகோ என்று சொல்லப்படும் தன்முனைப்பு அற்றுப்போச்சு. கரைந்து போம் தன்முனைப்பு காணும் தெய்வம் என்று கூறும் அவர், அவருக்குள் இருந்த அந்த தன்முனைப்பு கரைந்த போதுதான் அந்த அறிவு தெய்வமாகவும் அது தானாகவும் உணர்வு எழுந்ததாக நமக்கு விளக்குகிறார். ஐ உணர்வும் ஐந்து புலன்கள் மூலம் தோல், நாக்கு, மூக்கு, கண்கள், காதுகள், இந்த ஐந்து உணர்வும் ஆறு தீய குணம் நற்குணமாகவும் அருங்குணமும் நலம் விளைக்கும் நிறைமனமாக, பொறுமையாக, ஈகையாக, சமநோக்காக, கற்பு நெறியாக, மன்னிப்பாக என்னுள் ஆறு தீய குணமும் மலர்ந்து நலம் விளைப்பதாக என்னை மாற்றியது. அருளாய் மாறி எனக்குள் இவை அனைத்துமே எனக்கு அருள் அளிப்பதாக மாறிய போது பேரின்பமாச்சு. பேரின்பம், பேரின்பக் களிப்பு, பேரானந்தம் என்று கூறும் அவை அத்தனையும் என்னுள் உணர்வாவதை நான் உணர்ந்தேன். மெய்யறிவால் ரசவாதம், மெய் அறிவால் ரசவாதம். அந்த மெய்ப்பொருள் உணர் அறிவு என்னுள் மலர்ந்த போது குரு சொல்லும் ரசவாதம் என்று சொல்லக்கூடிய மூலிகைகளை கொண்டு தங்கம் என்பதை உற்பத்தி செய்யக்கூடிய ஆற்றல் ரசவாதம் என்பதாக அனைத்தையும் மூலிகைகளை கொண்டு இந்த மண்ணுலகத்தில் அனைத்து பொருட்களையும் உருவாக்க முடியும் என்ற அந்த ரசவாதம் எனது குருவால் எனக்கு கிட்டியது என்று நமது குரு எழுதுகிறார். மீறிய பொன் பொருள் ஆசை அப்பொழுது அற்றுப்போச்சு. நமக்கு பொன் பொருள் ஆசை என்பது எப்பொழுது அற்றுப்போகிறதோ அப்பொழுது நமக்கு இறை உணர்வு சாஸ்வதமாச்சி என்பதை விளக்கும் வகையில் குரு அவர்கள் இதை கூறுகிறார். பெய்யும் மழை, அந்த காலம் தொட்டு மழை வந்தால் உலகம் செழிக்கும் என்பதை நாம் அனைவரும் அறிவோம். இதைத்தான் மாதம் மும்மாறி மழை பொழிகிறதா என்பதை முன்னோர்கள் கூறியிருப்பதை நாம் சிந்திக்கலாம். இதைத்தான் இங்கே குரு குறிப்பிடுகிறார். பெய்யும் மழை உணவளிக்க, மழை வந்து அனைவருக்கும் உணவாகி அனைவரும் வாழ வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய பேராதார இந்த நிகழ்வை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய அந்த இறையின் செயல் பெரும்பொருளே. அவ்வாறு வற்றா இருப்பாக அனைவருக்கும் அனைத்தையும் அளித்து கொண்டிருக்கக்கூடிய அந்த பெரும்பொருள், இறைபொருள், மெய்ப்பொருள் அறிவாய் எனக்குள் மலர்ந்தபோது அந்த அறிவு இன்ப ஊற்றாக உணரப் பெற்றேன். இன்ப ஊற்று இறைவன் உணர்ந்தால் நமக்கு கிட்டும் என்பதை நான் உணர்ந்தேன் என்று குரு அவர்கள் கூறுகிறார். ஆக சாதாரண ஒரு மனநிலை அந்த இன்பத்தை, இறை இன்பத்தை உணரும் நிலைக்கு செல்லும்போது இவைகள் அனைத்தும் நமக்கு வந்துவிடும் என்பதை குறிப்பிடுகிறார். தெய்வமாகவும் அறிவாகவும் நமக்குள் நமது அறிவே மாற்றம் அடையும் அந்த நிலை நமக்குள் வருமானால் நமக்குள் இருக்கக்கூடிய ஈகோ என்று சொல்லக்கூடிய அகங்காரம், ஆணவம் அற்றுப்போகும். அவ்வாறு அற்றுப்போகும்போது நமக்கு ஐயுணர்வும் நன்மை பயப்பதாக, ஆறு தீய குணமும் நற்குணமாக மாற்றம் பெறுவதாக, அவை அனைத்தும் நமக்குள் நலம் விளைவிப்பதாக, அந்த இறைவனே நமக்குள் பேரின்ப களிப்பாக உள் உணர்வாகும் போது மெய்யறிவு நமக்கு விழிப்பு நிலையை தரும்போது குரு காட்டும் அந்த ரசவாதம் என்று சொல்லக்கூடியது கூட நாம் புரிந்து தெரிந்து தெளிந்து இவ்வுலகில் பொன்னாசையும் மற்ற பொருளாசைகளையும் விடுத்து வாழ்வதாக நம்மை மாற்றுகிறது. ஆக பெய்யும் மழையை கொண்டுதான் அனைவருக்கும் உணவளிக்கும் அந்த பேராதார மெய்ப்பொருளான இறைவனை நாம் உணர்ந்தால் அது இன்ப ஊற்றாக நம்மை மாற்றுகிறது. அப்பொழுது நம் மனநிலை அந்த பேரின்பம் பேரின்ப களிப்பு என்பதாக பேரானந்தத்தை தருவதாக நம்மை மாற்றுவதாக இருக்கிறது என்பதை இந்த கவியில் நமக்கு விளக்கமளிக்கிறார் நமது குரு. குருவை பற்றி கொள்வோம், குரு தந்திருக்கக்கூடிய பயிற்சிகளை செவ்வனே செய்வோம். குரு பயிற்சி செய்வது நமக்கு வழக்கம் என்பதாக மாற்றும்போது அந்த இலக்கை, குரு அடைந்த அந்த பேரின்பத்தை, அந்த பேரானந்தத்தை நாமும் அடைவோம் என்று சொல்லி கவிதந்த குருவுக்கும் என்னுள் இவ்விளக்கத்தை ஏற்படுத்திய இறைநிலைக்கும் இதுகாரும் செவிமடுத்த அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் நன்றி, நன்றி, நன்றி. வாழ்க வளமுடன் என வாழ்த்தி நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன்.